ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது தலைப்பு, ஆயுர்வேதமும் மத ஆச்சரணையும் தொடர்ச்சி. சமய சாஸ்திரமும் ஆயுர்வேத சாஸ்திரமும் மிக பெரும்பாலும் ஒத்துப்போகின்றவையாகும். சமய சாஸ்திரம் முக்கியமாக மனுஷ்யனின் மூன்று குணங்களான சத்வ, ரஜோ, தமோ குணங்களில் எதுவும் ஏறி போகாமல் ஒன்றை ஒன்று ஈடுகட்டி கொண்டு நியூட்ரலைஸ் பண்ணி மனசை ஆடாமல் சமநிலைப்படுத்துவதற்காகத்தான் ஏற்பட்டது. சாங்கியம் என்னும் தர்சனத்தில், தர்சனம் என்றால் சுருக்கமாக ஆத்மசாஸ்திரம் என்று வைத்து கொள்ளுங்கள். இதை பற்றி விரிவாக சொல்லியிருப்பது அடிப்படையில் வைதிக தர்மத்துக்கும் ஏற்புடையதுதான். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் இந்த முக்குணங்களை பற்றி பல அத்தியாயங்களில் சொல்லியிருக்கிறார். சாங்கியமும் யோகமும் கைகோத்து கொண்டு போகிற தர்சனங்களாதலால் யோக சாஸ்திரத்திலும் திரிகுணங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறது. இப்படி ஆத்ம வித்தைக்கு வேதோக்தமாக இருக்கிற சத்வ, ரஜோ, தமோ குண பேலன்சிங்கே தான், சமநிலைப்படுத்துவதேதான் நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் கப, வாத, பித்த தாதுக்களின் பேலன்சிங்காக ஆகிறது. பிரகிருதி, மாயை, அவித்யை என்றெல்லாம் சொல்கிற ஜீவ ஜெகத் கோளாறுகளுக்கெல்லாம் முக்குணம்தான் காரணமாதலால் இதுகளை பேலன்ஸ் பண்ணி மனசை சமநிலைக்கு கொண்டு வந்து விட்டால் எல்லாம் சாந்தமாக அடங்கி போகும் என்று வேதாந்தம் சொல்கிறதென்றால், அதையே ஆயுர்வேதம் ஷரீர கோளாறுகளுக்கெல்லாம் கப, வாத, பித்தம் என்று மூன்று தாதுக்கள்தான் காரணம். இவற்றை ஒன்றுக்கொன்று ஈடுகட்டிவிட்டால் ஷரீரம் சௌக்கியமாயிருக்கும் என்கிறது. சித்தத்தை வைத்து வேதாந்தம் பேசுவதையே ஷரீரத்துக்கு பொருத்தி ஆயுர்வேதம் பேசுகிறது. பிரகிருதியில் உள்ள இத்தனை ஆயிரம் கிருத்திரிமத்துக்கும் மூலம் மூனே குணங்களில் அடங்கிவிடுகிறது என்கிறார் போலவே, ஷரீரத்துக்கு வருகிற இத்தனை ஆயிரம் நோய் நொடிகளுக்கும் மூலம் மூன்று தாதுக்கள்தான் என்று ஆயுர்வேதம் நிர்ணயம் பண்ணிவிடுகிறது. கபம் என்பது உங்களுக்கு தெரியும். சளி, க்ஷயம், ப்ளூரிசி, நிமோனியா எல்லாம் அதனால் வருவதுதான். முக்கியமாக சுவாசகோஷத்தை பற்றியது இது.
ஆனால் இரத்த ரூபத்தில் சரீரம் முழுவதும் வியாபிப்பது. வாதம் என்றாலும் வாயு என்றாலும் ஒன்றேதான். காற்று என்று அர்த்தம். பிடிப்பு, எலும்புகளில் வலி, முடக்கு, உடம்பு கனத்து போகிறது ஆகியவையெல்லாம் இதிலிருந்து உண்டாகிறவை. ருமேட்டிசம், ஆர்த்ரைட்டிஸ், அது இது என்று ஏதேதோ பேர் சொல்கிற வியாதிகளுக்கு வாதம்தான் காரணம். காற்று என்றவுடன் மூச்சு, அதனால் சுவாசகோஷ சம்பந்தம் என்று தோன்றிவிடலாமாயினும் ஷரீரம் பூராவுமே நாடி சலனத்தில் வாயுவின் வியாப்தி பரவுதல்தான் ஏற்படுவதால் இதுவும் தேகம் முழுவதையும் குறித்த தாத்துதான். பித்தம் என்பது பித்த நீரை முக்கியமாகவும் ஜீரணத்தில் சுரக்கிற எல்லா நீர்களையுமே பித்த நீர் பாதிப்பதால் அவை அனைத்தையும் பற்றியதாகவும் கருதப்படுகிறது. அதனால் இது ஜீரண உறுப்புகளோடு நின்றுவிடுவது என்று அர்த்தமில்லை. ஜீரணித்த அன்னசாரம் இரத்தமாகத்தானே ஆகி சரீரம் பூராவும் ஓடுகிறது. அதனால் பித்தத்தினால் ஏற்படுகிற கோளாறுகளும் தேகம் முழுவதையும் பாதிப்பதுதான். நாடி பார்த்தே மூன்றில் எந்த தாத்துவின் கோளாறு என்று கண்டுபிடித்து சரி செய்ய ஆயுர்வேதம் வழி சொல்கிறது. நமக்கு குறிப்பாக சரீரத்தின் ஒவ்வொரு பாகத்தில் மட்டுமே இந்த ஒவ்வொரு தாத்துவும் சம்பந்தப்படுவதாக தோன்றினாலும் இவை வாஸ்தவத்தில் தேகம் முழுவதிலும் வியாபித்திருப்பதால் அதனால்தான் ஹிருதயம், மூளை, கண், காது, மூக்கு, வாய் உள்பட எந்த கோளாறானாலும் முதலில் தாத்து பார்த்தே ஆயுர்வேதத்தில் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.